திருச்செந்தூர் முருகன் நிகழ்த்திய இரண்டு திருவிளையாடல்கள் பற்றித்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நமது பக்தி களஞ்சியம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நீ என்ன பெரிய கொம்பனா? இருக்க வேண்டிய இடத்தில் நீயாக இருந்து கொண்டால் உனக்கு கௌரவம். இல்லைனா நீ இருக்க வேண்டிய இடத்தில் சாமி இருத்தி வைக்கும். இது கிராமங்களில் சகஜமாக பேசும் ஆன்மீக பேச்சு. கொம்பன் என்றால் என்ன? யார் அந்த கொம்பன்? யானை தந்தம் கொம்பு கொண்ட பிள்ளையார், காளை கொம்பு கொண்ட நந்தீஸ்வரர். பிள்ளையார், நந்தீஸ்வரர் இவர்களுக்கு சிறப்பு வழிபாடு, மரியாதை மரபு உண்டு. தகுதி இல்லாமல் மரியாதையை எதிர்பார்க்காதே என்பதுதான் நீ என்ன பெரிய கொம்பனா என்ற கேள்வியில் இணைந்துள்ள அறிவுரை. கொம்பு வச்ச மாடு குதிக்காது என்று பழமொழி ஒன்று இருக்குது. அதன் பொருள் என்னென்னா, தகுதி திறமை உள்ளவர் எதையும் எதிர்பார்க்காமல் அடக்கமாக இருப்பார். முளைச்ச கொம்பும் சிதைந்து விழும் என்று பழமொழி பொருள். பதவி கிடைத்துவிட்டது என்று அதிகார ஆணவம் ஆட்டம் போடாதே, பதவி பறிபோகும் நாளும் வரும் என்பதுதான் முளைச்ச கொம்பும் சிதைந்து விழும் அப்படிங்கிறதுக்கான பொருள். மேலே உள்ள இருக்க வேண்டிய இடத்தில் நீயாக இருந்து கொண்டால் உனக்கு கௌரவம் என்பதை உணர்த்தும் விளக்கங்கள். இதன் தொடர்ச்சியாக நீ இருக்க வேண்டிய இடத்தில் சாமி இருத்தி வைக்கும் என்பதை உணர்த்தும் முருகனின் இரு திருவிளையாடல்கள்.
சேது மன்னரின் செம்பிய நாட்டைச் சேர்ந்த சன்னாசி கிராமத்தில் பிறந்தவர் பகழிக்கூத்தர். வைணவ அந்தணர். வேத ஆகமங்களையும் தமிழ் இலக்கியங்களையும் கற்றுணர்ந்த மேதை. அவருக்கு திடீரென கடும் வயிற்றுவலி. வைத்தியர்களிடம் சிகிச்சை பெற்றும் நிவாரணம் இல்லை. ஒரு நாள் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு பிள்ளைத்தமிழ் பாடினால் வயிற்றுவலி தீரும் என்று ஒரு உள்ளுணர்வு. அருட்பெருங்கடலே முருகா வருகிறேன் இதோ என்று புறப்பட்டார் திருச்செந்தூர். செந்திலை அடைந்து செந்தில்நாதனை பிள்ளைத்தமிழ் பாடி வழிபட்டார். நிறைவு பாடலை பாடியதும் அவருடைய வயிற்று வலி நீங்கியது. முருகனை மீண்டும் மீண்டும் போற்றி ஆனந்த கண்ணீரில் மூழ்கி பரவசமானார். அப்போது முருகனின் திருவருளால் என் மூலம் வெளிப்பட்ட திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழின் தெய்வீக பலன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஒரு உள்ளுணர்வு. முருகா, இது உன் எண்ணம், இது உன் உத்தரவு, இதோ நிறைவேற்றுகிறேன் என்று சிலிர்த்தார். முருகன் சந்நிதியில் புலவர்கள், பக்தர்கள் மற்றும் பிரமுகர்கள் முன்னிலையில் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழை அரங்கேற்றினார். வழக்கமாக இப்படிப்பட்ட அரங்கேற்றங்களில் நிறைவில் கோயில் சார்பில் சிறப்பு செய்து கௌரவிப்பது வழக்கம். ஆனால் சிலரது ஆணவத்தால் பகழிக்கூத்தருக்கு சிறப்பு கௌரவம் நடக்கவில்லை. அவர் என்ன கொம்பு வெச்ச மாடு அல்லவா? சிறப்பை எதிர்பார்க்காமல் முருகனை வணங்கிவிட்டு வசிப்பிடம் சென்றார். வயிற்று வலி நீக்கிய முருகன் பேரருளை போற்றியபடி நிம்மதியாக தூங்கினார். பகழிக்கூத்தருக்கு சிறப்பு மரியாதை கிடைக்க திருவுளம் கொண்ட செந்தில்நாதன் சத்தமின்றி அங்கு தோன்றி தனது மாணிக்கப் பதக்கத்தை அவரது மார்பில் அணிவித்தார். மறுநாள் அதிகாலையில் முருகனின் மாணிக்கப் பதக்கம் காணாமல் கோயிலில் ஏக பரபரப்பு. அப்போது முருகன் அருளால் அங்கு வந்த குலசேகரன்பட்டினம் காத்த பெருமாள் மூப்பனார் என்ற அடியவர், இது பகழிக்கூத்தருக்கு சிறப்பு செய்யாததின் விளைவு. முருகனே அவருக்கு பதக்கத்தை அணிவித்து சிறப்பு செய்திருப்பார் என்று அறிவுறுத்தினார். அனைவரும் பகழிக்கூத்தர் தங்கியிருந்த இடத்திற்கு வந்து பார்த்தனர். அவரது மார்பில் மாணிக்க பதக்கம் இருப்பதை பார்த்து சிலிர்த்தனர். இதுதான் முதல் திருவிளையாடல் அவர் பக்தருக்காக திருச்செந்தூர் முருகன் நிகழ்த்தியது. அடுத்தது பாருங்கள், இரண்டாவது மன்னனுக்கே வந்து திருச்செந்தூர் முருகன் வந்து எப்படி வந்து அவருடன் வந்து திருவிளையாடல் நடத்தியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். திருச்செந்தூர் தேர் திருவிழாவில் 7வது நாளில் வடமலையப்ப பிள்ளையன் பிள்ளை மண்டபத்தில் முருகப்பெருமான் எழுந்தருள்வது மரபு. மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அவரது குடும்பத்தினர் கல் மண்டபத்தில் முருகனை எழுந்தருள வைக்க ஆசை. வடமலையப்ப பிள்ளையன் பிள்ளை வாரிசுகளுடன் பேசினார். அவர்களுக்கு மரபை மாற்ற விருப்பமில்லை. ஆனால் மன்னர் பேச்சுக்கு மறுபேச்சு பேச முடியாதே என்று பரிதபித்தபடி சம்மதித்தனர். பிள்ளையன் பிள்ளை மண்டபத்தை தாண்டித்தான் கல் மண்டபத்துக்கு செல்ல வேண்டும். முருகப்பெருமான் வாகனம் பிள்ளையன் பிள்ளை மண்டபத்தை நெருங்கியதும் திடீர் சூறாவளி அடமழை. வாகனப் பயணத்தை தொடர முடியவில்லை. மழை நிற்கும் அறிகுறியே இல்லை. கட்டபொம்மனுக்கு பெரும் கலக்கம். முருகனை தியானித்தார். ஞான தெளிவு பிறந்தது. மரபை மாற்ற முருகனுக்கு விருப்பம் இல்லை. பிள்ளை மண்டபத்திலேயே எழுந்தருளி பூஜை ஏற்பதே முருகன் விருப்பம் என்றார். பிள்ளை மண்டபத்தில் முருகனை எழுந்தருளச் செய்ததும் சட்டென நின்றது சூறாவளி அடமழை. இதுபோல திருச்செந்தூர் முருகனின் திருவிளையாடல் வந்து ஏகப்பட்டது உள்ளது. ஒவ்வொரு பக்தனின் மனநிலைக்கு ஏற்ப, அவருடைய உண்மையான பக்திக்கு ஏற்ப திருச்செந்தூர் முருகனுடைய அருள் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும். நன்றி.